இந்த கிட்டன்ஸ்க்கெல்லாம் mother cat கிடச்சிருச்சு. Happy news. அவங்க ஈரோட்லேயே ஒருத்தவங்க நியர்பை இருக்கிறவங்க நம்ம இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணி அவங்கள்ட்ட நிறைய கிட்டன்ஸ் இருக்குது, குட்டி போட்டிருக்கு, mother cat இருக்குன்னு சொல்லி அவங்க வாங்கிட்டு போய் கொடுத்துட்டாங்க. அவங்களே நேரில் போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக அந்த கிட்டன்ஸ் படாத அவஸ்தைப்பட்டுருச்சு. அவங்க mother cat இறந்து அதை வந்து பூனை பிடிக்கிறோம் பிடிச்சி கொன்று கொண்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் 4 கிட்டன்ஸும் அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க அவங்க கிராமத்தில். அதுக்கப்புறம் அதை நம்ம அடாப்ஷன் போஸ்ட்டை பார்த்துட்டு ஒரு 10th படிக்கிற பொண்ணை என்கிட்டயும் பேசாமல் அவங்க கேட் ஓனர் கொடுத்துட்டாங்க. அவகிட்ட அந்த நாளையும் அவள் எடுத்துகிட்டு போயிட்டா. அவள் எப்படியாவது காப்பாற்றிடலாங்கிற நல்ல எண்ணத்தில் தான் எடுத்துகிட்டு போயிருக்கா. பட் மேனேஜ் பண்ண முடியல. அது நேற்றுக்கே ஒரு கிட்டன் இறந்து போச்சாம். இறந்தவொடனே திருப்பி அந்த கிட்டனை எடுத்துகிட்டு போய் அந்த பொண்ணை வாங்கின அவங்க கேட் ஓனர்கிட்டே கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் தான் இவங்க எனக்கு கால் பண்ணி கேட்டை வாங்கிக்கிறேன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் கேட் ஓனர் நம்பரை கொடுத்து அவங்களே போய் இன்றைக்கி காலையில் அவங்க நேராக போய் கிட்டன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து மதர் கேட்டுகிட்ட கொடுத்துட்டாங்க. ஒரு பெரிய ஃபேமிலி. ஆக்சுவலாக அவள்கிட்ட ஒரு 6 கிட்டன்ஸ் இருக்கா. இவங்க ஒரு 3 பேர் சேர்ந்து மொத்தம் 9 ஆயிடுச்சு. என்ன அட்டகாசம் பண்ணுங்களோ.